இன்றைய தினம் அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம்னு யாருமே கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான் இன்னைக்கு அன்னதானம். ஸோ அதனால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். நமக்கு 100 200 அனுப்புறவங்க, 500 1000 அனுப்புறவங்க இதெல்லாம் ஒன்னா போட்டு கொடுக்கறது மற்றும் இதெல்லாம் இல்லைனாலும் நம்ம இந்த இடத்துல தினசரி அன்னதான நிகழ்வை நடத்திட்டு இருக்கோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். பல்லாண்டு காலம் நீடூழி வாழணும். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க எல்லாரும் சாப்பிடுங்க. நமச்சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய் சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய நமக.